மசாலாவில் ஊற வச்சிருவோம் கொஞ்ச நேரம். மசாலாவா சேர்க்க போறேன்.
இப்போ பொடுசாக கட் பண்ண மல்லியிலேயே அதில் போட்டு
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நான் கடற்கரையில இருந்து என் போட்டில் வந்த மீனை எடுத்துட்டு வந்தேன். அதை எடுத்துட்டு வா, உனக்கு வந்து சூப்பராக ஒரு சமையல் பண்ணி தரேன்னு சொன்னான். என்னது?
பட்டர் கார்லிக் போட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம்.
அவ்வளோதான், ரெடி பண்ணிடுவோமா?
சிம்பிளாக முடிஞ்சுது.
ஓகே வாங்க, நான் வந்து மீனை வெட்டிடுறேன். மீனை அப்படியே ஃபுல்லாக அப்படி கழுவி எடுத்துக்கிறோம். கழுவிட்டு நம்ம வெட்டுவோம்னா இப்போ மீனை செவுல சுரண்டி வெட்டி சூப்பராக எடுத்துக்கிறோம். மேலே உள்ள ரெக்கை இருக்கும், அந்த ரெக்கையெல்லாம் வெட்டி எடுத்துருவோம். அதுக்கு கத்திரிக்கோலை வச்சு நான் வெட்டுறேன். இதில் முள் இருக்கும், முள்ளையும் வெட்டிடுவோம். இது துடுப்பு, கீழ்ப்பகுதியில் உள்ள ரெக்கை. பாறை மீனுக்கு இந்த இடத்துல ஒரு செவுள் இருக்கும், சரிங்களா? இது வந்து ரொம்ப மாதிரி இருக்கும், இது வெட்டி விட்டுரும். எப்பயுமே இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது வெட்டி எடுத்துருங்க. மேலே குடி மீனை இப்போ சூப்பராக வெட்டி எடுத்துட்டேன். இதில் இன்னொரு வேலையும் இருக்குது நமக்கு. மீனை வந்து இவ்வளோ அழகாக வெட்டியிருக்கோம்ல, இப்போ இந்த மீனை என்ன பண்ண போறோம்டா, அப்படி நைஸ் நைஸாக கோடு போட போகிறோம். ஏன்டா இந்த மசாலா வந்து உள்ளே இறங்குறதுக்கு. பூண்டெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. இந்த பூண்டை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிறோம். பூண்டை சூப்பராக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மல்லி இலையை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். மீனுக்கு செம்ம சிம்பிளாக மசாலா தடவிடுவோமா? வாங்க பார்க்கலாம். ரெண்டு எலுமிச்சை பழத்தை வெட்டி எடுத்துக்கிறோம். அதோட சாறை தான் எடுத்து மசாலாவாக சேர்க்க போகிறேன். அதுக்கடுத்து மிளகு பொடி சேர்க்க போகிறோம்னா நம்ம சூப்பராக வெட்டி வச்சுக்கிற மீனை அப்படியே மசாலாவில் ஊற வச்சிருவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்குன்னு ரெடியான மசாலா.
ஆ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ இந்த மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பட்டர் ஃபுல்லாக அதில் போட்டுருவோம்.
இவ்வளோ பெரிய பட்டர் போட்டுருந்தானே.
அம்மா இது பெரிய மீனாக இருக்குல்ல, இதே காணாது போல இருக்கு.
ம்.
இப்போ பட்டர் நல்லா உருகிருச்சு. இப்போ இந்த நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டை அதில் போட்டுருவோம். பட்டர் நல்லா சூடானோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டை போட்டு உள்ளே நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுருவோம். மைதா மாவு கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ பொடுசாக கட் பண்ண மல்லியிலேயே அதில் போட்டுருவோம். இப்போ இது ரெடியானதை அப்படியே நம்ம மீனில் தூக்கி ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
அருணா சூப்பராக மீனை பொரிச்சு என் கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டா. இதை அப்படியே சாப்பிட்டு வந்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டா, அதுக்காண்டி ஃபோர்க் ஸ்பூனு அதுக்காகவா
சுடுதுல்ல? ம் குத்தி
குத்தி எடுக்கலாம்.
ம்
இவ்வளோ முள் இருக்கும்ல, அதனால் ஃபஸ்ட் நான் சாப்பிடல. எப்படி இருக்குன்னு பாருங்க பீஸு. அடிச்சோம் ஆவி பறக்க பறக்க இருக்கு.
சுடுதா?
சுடலை தாயே, சாப்பிடு தாயே.
சுடு.
லைட்டாக எப்படி இருக்கு?
ம் நல்லாயிருக்கும். வித்தியாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அப்படியே சுட்டுதுன்னா நல்லா இருக்குங்களா?
சாப்பாடுக்கெலாம் செட் ஆகாது, வெறுசா அப்படி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்,
நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. சுட்டுதுங்கன்னா
இதையா இதே மாதிரி போட்டு சுட்டு போட்டுமா?
இதே மாதிரி நான் சுட்டு சுட்டு எடுத்து என்ன பண்ணணும்னா,
நல்லா இருக்கு.
இது தரேன் உனக்கு.
இருக்கட்டும், அது சுடுது நாரட்டு எனக்கு.
கருணக்கிழங்கு நல்லா ஆறி போய் இருக்கணும்.
ம், போதும்.
ஆறி ஆறிட்டு சாப்பிடு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டுங்க.
அந்த பட்டரும் இந்த கார்லிக்கும் நல்லா இருக்கு.
அந்த காஃபி போட்டாலே பட்டர் போட்டாலே டேஸ்ட்டே மாறி இருக்குது. அதுவும் அந்த வத்தல் திங்கும்போது நல்லா அந்த உரப்பு அது நைஸாக கொடுக்கும்.
ம்,
ஆனால் எலுமிச்சை பழம் அந்த புளிப்பு தெரியல.
தெரியலையா?
ம்,
இருக்கு, லைட்டாக தெரியும்.
சூப்பராக இருக்கு.
இன்னைக்கு ஒரு மீன் சாப்பாடோட முடிஞ்சுது.
முடிஞ்சாமா.
அவ்வளோதான்.
ம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.